Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களோடது குதிங்கால் வெடிப்பு மறைய இது ஒன்று மட்டுமே போதுங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம வீட்லேயும், அது மட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டில் சுற்றிலுமே நமக்கு ரொம்பவே பிரச்சனையான எலி, பெரிச்சழி, பாம்பு, பல்லி, கரப்பான் இவங்களெல்லாம் நமக்கு துரத்துறதுக்காக வேண்டிட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய கொஞ்சம் tips கூட கலெக்ட் பண்ணிட்டு தான் நான் இன்றைக்கி வீடியோவில் வந்திருக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு எல்லாம் சூடோடு இருக்கிற coconutoil தான் நான் எடுத்திருக்கிறேன். அந்த coconutoil கூட நமக்கு தேவையானது இந்த மாதிரி கொஞ்சம் vaseline தானுங்க. இது நம்ம குதிங்கால் வெடிப்பு, நமக்கு ரொம்பவே குதிங்கால் வெடிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு வெறும் ஒரு வாரத்தில் சரியாயிரும். அப்படி இல்லை கொஞ்சம் அளவுக்கு தான் குதிங்காலில் வெடிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு ஓரிரு நாள்லேயே சரியாகக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அது மிதமான சூட்டில் இருக்கணும். அதில் இந்த மாதிரி ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக vaseline போட்டு நல்லா இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த vaseline coconutoil அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம அந்த இளம் சூட்டாக இல்லைன்னா மிதமான சூட்டில் நம்ம எடுக்கிறோம் coconutoil. இந்த மாதிரி நல்லபடியாக அந்த vaseline coconutoil கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். உங்களுக்கு குதிக்கால் வெடிப்பு இருக்கிற இடத்துல நல்லா இந்த coconutoil நீங்கள் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு சாக்ஸ் போட்டு படுத்துக்கோங்க. ஓவர் நைட் இந்த coconutoil உங்கள் காலில் அப்ளை பண்ணிட்டு சாக்ஸ் போட்டு நீங்கள் படுத்துட்டு வந்துட்டீங்கன்னா பெரிய பெரிய குதிக்கால் வெடிப்பு, நல்ல பெரிய வெடிப்பு, நல்ல வலி இருக்கிற அளவுக்கு காயம் போல் வெடிப்பு இருந்தால் கூட ஒரு வாரத்தில் உங்களுக்கு அந்த குதிக்கால் வெடிப்பு சரியாயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிச்சின்னா மறக்காமல் எனக்கு ஒன்று கமெண்டில் போட்டு தெரிய வைங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு தாங்க எடுத்திருக்கேன். சந்தனத்திரி தான் எடுத்திருக்கேன். இந்த இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு நமக்கு ரொம்ப நேரம் நின்று எரியணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு, நிறைய பேர் நம்ம சாயந்தரம் கொசு எல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு, அப்படி இல்லைன்னா நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபுக்காக வேண்டிட்டு இந்த ஒரு இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு வீட்டில் பற்ற வைப்போம். அப்படி பற்ற வைக்கிற டைமில் கொஞ்சம் vaseline நீங்கள் இந்த மாதிரி அந்த இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கில் தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் சாயந்தர டைமில் நீங்கள் பற்ற வைக்கும்போது கொசு தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காது. பொடி ஈங்க தொல்லையெல்லாம் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த vaseline இருக்கிற பெட்ரோலியம் ஜெல்லி கொசுங்களையும் அது மட்டுமே இல்லாமல் பொடி பொடி ஈங்களை எல்லாம் இல்லாமல் பண்ணிடும். அது மட்டுமே இல்லாமல் vaseline நம்ம இப்படி தேய்ச்சி கொடுக்கறதுனால இன்ஸ்டன்ட் ஸ்டிக்கு நமக்கு சாதாரணமாக இல்லாமல் ரொம்ப நேரத்துக்கு நின்று எரியும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. நம்ம வீட்டில் ரொம்பவே பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லையெல்லாம் ரொம்பவே இருந்துச்சுன்னா, உங்கள் கிச்சனில் இந்த மாதிரி ரொம்பவே கரப்பான் தொல்லை, பல்லி தொல்லையெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதுக்காக வேண்டிட்டு நான் இந்த மாதிரி ஒரு பாத்திரம் தாங்க எடுத்திருக்கேன். யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரம். அதில் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றியிருக்கேன். அதில் நான் இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் நீம் பவுடர் தாங்க சேர்த்து கொடுக்க போகிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் நீம் பவுடர் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேப்பிலை கிடைக்கும்னா அது கூட நீங்கள் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம் ஒரு கிளாஸ் அளவுக்கு. அதில் நான் ஒரு நாஃப்தலின் பவுல் தான் நல்லபடியாக பிடிச்சி சேர்த்து கொடுக்க போகிறேன். இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டுமே போதுங்க. அது நம்ம யூஸ் பண்ணுறபடி யூஸ் பண்ணிட்டோன்னா எப்போவுமே உங்கள் கிச்சனில் இந்த பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை எல்லாம் இருக்கவே இருக்காது. வீடு முழுவதும் உங்களுக்கு நல்லா ஹைஜீனிக்காகவே மெயின்டைன் பண்ணிடலாங்க. கடையில இருந்தெல்லாம் கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் வாங்குறதுக்கு வீட்லேயே நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணிடலாங்க. நல்லபடியாக நான் நாஃப்தலின் போல் பொடிச்சு எடுத்துட்டேன். இதை நம்ம அந்த தண்ணி கூட சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எயிட் ஹவர் டைமுக்கு நம்ம இதை ரெஸ்ட் பண்ணி விடணுங்க. இது அப்படியே நம்ம வச்சுக்கணும். அப்படி இல்லைன்னா ஓவர் நைட்டு நீங்கள் அப்படியே விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த நீம் பவுடரும் நாஃப்தலின் பவுடர்னா நல்லபடியாக அந்த தண்ணியில் இறங்கி அந்த தண்ணியில் அந்த ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு உங்களுக்கு இறங்கும். அதுக்காக வேண்டி தான். அப்போ நாம் இதை ஓவர் நைட் ஒன்று விட்டதுக்கு அப்புறமேட்டு தான் பயன்படுத்த போகிறோம். அப்போ தான் இந்த சொல்யூஷன் நைட்டெல்லாம் வச்சுருந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை ஒன்று ஃபில்டர் பண்ணி மாற்றிடலாங்க. அப்போ தான் நமக்கு இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டு பயன்படுத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சொல்யூஷன் இங்கே இது. குழந்தைங்கள்லாம் இருக்கிற வீட்டில் கூட நீங்கள் தைரியமாகவே இந்த ஒரு சொல்யூஷன் ட்ரை பண்ணலாம். இந்த சொல்யூஷன் நீங்கள் வார கணக்கில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி குவான்டிட்டியில் நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா கெட்டு போகவே கெட்டு போகாதுங்க. வீடு துடைக்கும் போதும் அது மட்டுமே இல்லாமல் நீங்கள் டைனிங் டேபிள், உங்கள் ஷோஃபா, அது மட்டுமே இல்லாமல் ஜன்னல் கம்பி இதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் எப்போவுமே கொசு தொல்லை, பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லையெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அது மட்டுமே இல்லாமல் நைட்டு வேலையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமேட்டு உங்கள் கிச்சன் சிங்கில் இந்த சொல்யூஷன் கொஞ்சம் நீங்கள் ஊற்றி விட்டுட்டீங்கன்னா அந்த கிச்சன் சிங்கோட பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லை, பல்லி தொல்லை எதுவுமே உங்களுக்கு இருக்காது. அது மட்டுமே இல்லாமல் இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி உங்கள் கேஸ் ஸ்டோப்பு அப்படி இல்லைன்னா அடுப்பெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணி விட்டுட்டீங்கன்னா மெயினாக இந்த சாப்பாடு ஸ்மெல்லுக்காக தான் பல்லி, கரப்பான் எல்லாம் கிச்சன் சைடு வரும், அந்த கேஸ் ஸ்டோப் சைடெல்லாம் வரும். இந்த ஒரு ஸ்மெல்லு வந்துச்சுன்னா அதுங்க உங்கள் கிச்சன் பக்கமே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே கார்பைட் பவுடர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த ஒரு கார் கார்பைட் பவுடர் உங்களுக்கு மெக்கானிக் ஷெட்டில், ஒர்க் ஷாப்பில் எல்லாம் இது கிடைக்கும். இது சாதாரணமாக வண்டிங்களுக்கெல்லாம் அந்த மெக்கானிக் ஷெட்டில் எல்லாம் வண்டிங்கெல்லாம் வெல்டிங் பண்ணும்போது யூஸ் பண்ணுற ஒரு பொருள் தான் இது. உங்கள் வீட்டில் எலி தொல்லை, பெரிச்சாளி தொல்லை, பாம்பு தொல்லை எல்லாம் ரொம்பவே இருந்துச்சுன்னா, அது மூலம் உங்களுக்கு ரொம்பவே தொல்லையாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் கேபிள் அப்படி இல்லைன்னா டிவி ஒயர் அது இதெல்லாம் கேஸோட ஒயரு எல்லாமே கட் பண்ணி நாசம் பண்ணுது, அப்படி இல்லைன்னா நீங்கள் நட்டு வளர்த்துற செடி எல்லாமே நாசம் பண்ணுற எலியை ஒரே இரவோட நீங்கள் துரத்திடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு பழைய பிஸ்கெட் தாங்க எடுத்து நல்லபடியாக இந்த மாதிரி ஒரு யூஸ் அண்ட் த்ரோ பாத்திரம் தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதில் நான் நல்லபடியாக பொடிச்சு சேர்த்துட்டேங்க. இது கூடவே நம்ம எடுத்து வச்சு இந்த ஒரு கார்பைட் பவுடர், உங்களுக்கு மெக்கானிக் ஷெட்டில் அப்படி இல்லைன்னா ஒர்க் ஷாப்பில் இந்த ஒரு பவுடர் கிடைக்கலன்னா நீங்கள் கடைங்களில் கேட்டால் கூட இந்த ஒரு கார்பைட் பவுடர் கிடைக்குங்க. நல்லபடியாக அந்த பிஸ்கெட் கூட நம்ம இந்த கார்பைட் பவுடர் சேர்த்து கொடுத்துடலாம். குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் நீங்கள் இது கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். குழந்தைங்க க கையெல்லாம் படாத அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது ரொம்பவே ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும் குழந்தைங்க கையெல்லாம் பட்டா. அப்போ நீங்கள் குழந்தைங்க இருக்கிற வீட்டில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பயன்படுத்திக்கோங்க. இது நல்லபடியாக ஒன்று மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுக்காக வேண்டிட்டு இந்த டைமில் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொடுத்துக்கலாம். கார்பைட் பவுடரில் தண்ணி சேர்த்து கொடுக்கும்போது ரொம்பவே புகையாட்டம் வருங்க. அந்த ஒரு வீடியோ எனக்கு மிஸ் ஆகிட்டு இருக்குது. நல்லபடியாக நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு இதை நீங்கள் பயன்படுத்தும் போது ஒரு மாஸ்க் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுலேருந்து ரொம்பவே ஒரு ஹார்ம்ஃபுல்லான ரொம்ப ஹார்டான ஒரு ஸ்மெல் வரும். அதனால இது நல்லா இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் மாஸ்க் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த டைமில் நான் கொஞ்சம் ஆட்டைப்பொடி தாங்க சேர்த்து கொடுக்குறேன். ஆட்டைப்பொடி அப்படி இல்லைன்னா அரிசி பொடி கூட நீங்கள் சேர்த்து கொடுத்துக்கலாம். நல்லபடியாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இது பயன்படுத்திக்கலாங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லபடியாக நீங்கள் ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமேட்டு நான் கையில் இந்த மாதிரி ஒரு கவர் போட்டிருக்கேங்க. உங்கள் கையில் க்ளவுஸ் இருந்தால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக நீங்கள் கையை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்காதீங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸாக நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ பெரிய எலி பெரிச்சாழி தொல்லை உங்கள் வீட்டில் இருந்தாலும் ஒரே இரவில் உங்கள் வீட்டில் இருந்து இந்த எலி பெரிச்சாழி எல்லாம் ஓடிவிடும். மட்டுமே இல்லாமல் பாம்பு தொல்லையெல்லாம் இருக்கிற வீடாக இருந்தால் கூட இதுக்கப்புறமேட்டு இந்த ஒரு ஸ்மெல்லுக்கு அதுங்க வீட்டு பக்கமே வராதுங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட பால்ஸுங்க ரெடி ஆயிருச்சு. இதுக்கப்புறமேட்டு நம்ம இது எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். நம்ம வீட்டுக்குள்ளே எங்கெங்கே நமக்கு இந்த எலியோடது பெருச்சாழியோடது தொல்லை ரொம்பவே இருக்குதோ அந்த இடத்துல குழந்தைங்க கையெல்லாம் படாத அளவுக்கு நீங்கள் வச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த ஒரு ம ஸ்மெல்லுக்கு உங்களுக்கு பல்லி தொல்லை கரப்பான் தொல்லை கூட உங்கள் கிச்சன் பக்கமே வராதுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு டிப்பு. நீங்கள் ஜஸ்ட்டு கூகுள் பண்ணி பார்த்தாலே தெரியும். இந்த கார்பைட் பவுடர் எலி போட்டால் அதுக்கப்புறமேட்டு எலி பெரிச்சாழி எந்த அளவுக்கு நம்ம வீட்டு பக்கம் கூட வராத ஆயிரும் அப்படின்றது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை இந்த மாதிரியெல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு உங்களுக்கு சங்கடமாக இருந்துச்சுன்னா உங்கள் வீட்டுக்கு சுற்றிலுமே ரொம்பவே எலி தொல்லை பெரிச்சாழி தொல்லையெல்லாம் இருக்குது, பாம்பு தொல்லையெல்லாம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா இந்த ஒரு பவுடர் ஜஸ்ட்டு நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதுங்க. அந்த ஒரு ஸ்மெல்லோட காட்டுக்கு, அந்த ஒரு பவுடரோட ஸ்மெல்லு காட்டுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக எலி பெரிச்சாழி எல்லாம் வரவே வராது. இந்த மாதிரி எலி பெரிச்சாழி பாம்பெல்லாம் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கிற இந்த மாதிரி பகுதிக்கு நீங்கள் ஜஸ்ட் இந்த மாதிரி ஒன்று ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாலே போதுங்க. அந்த மணத்துக்கு கண்டிப்பாக எலி பெரிச்சாழி எல்லாம் வரவே வராதுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான டிப்புங்க. ரொம்பவே உங்களுக்கு தொல்லையாக இருந்துச்சு எலி பெரிச்சாழி பாம்புனால அப்படின்னு நினச்சினிங்கன்னா இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் குழந்தைங்க கைப்படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரியே நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் போட்டிருக்கேன், அது கூட கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.